Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு சீமான் செய்த மூன்று தரமான சம்பவங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையே கிறுகிறுக்க வைத்திருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மிக வீரியமாக தான் தான் முதன்மையான எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறத இன்றைய தினம் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. இது 2026 தேர்தலுக்கும் கேரி ஃபார்வர்ட் ஆகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே தமிழ்நாடு அரசியல் அப்படிங்கிறது ஒரு இருதுருவ அரசியலா தான் இருக்கும். அந்த இருதுருவ அரசியலை உடைத்து ஒரு தலைவர் முன்னேறணும் அப்படின்னா அது இயலாத காரியமாக இருந்துச்சு. ஆனா 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியின் எழுச்சி, அண்ணாமலை போன்றவர்கள் பாஜகவை ஒரு அல்டர்னேட்டிவாக கொண்டு வரணும்னு முயற்சி செய்தது, அடுத்ததா விஜய் களத்துக்குள்ள வந்தது அப்படின்ட்டு வித்தியாசமான ஒரு களமாக மாறி இருந்தாலும் சமீபத்துல பாஜக தங்கள் தலையில தாங்களே மண்ணள்ளி போட்ட விதமாக அதிமுக கூட்டணிக்குள்ள மீண்டும் போய் அதை ஒரு இருதுருவ அரசியலாக கட்டியமைக்க வாய்ப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. ஆனாலும் இந்த சிக்கலுக்குள்ள மாட்டிக்கொள்ளாம நாம் தமிழர் கட்சி ரொம்ப தீவிரமாக இஷ்யூ பேஸ்டா தங்களுடைய தமிழ் தேசிய கொள்கைக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், வித்தியாசமான முன்னெடுப்புகள் அப்படின்ட்டு ஒரு வீரியமான அரசியலை செய்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல லைவ்ல தாங்கள் இருப்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துட்டே வராங்க. அதுலயும் விஜய் அவர்கள் களத்துக்குள்ள வந்த பிறகு இங்க மும்முனை போட்டி தான் இருக்கு, சீமான் அவர்கள் களத்துல இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவை திராவிட ஊடகங்களும் அல்லக்கைகளும் செட் பண்ணின சூழல கூட சீமான் அவர்கள் மனந்தளராம மிக தீவிரமாக தன்னுடைய பாதையில சென்றுட்டு இருக்கிறாரு. அதுலயும் இன்றைய தினம் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த தினத்துல சீமான் அவர்களுடைய மூணு முக்கியமான ஒரு மரண அடினே சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியமான அரசியல் நகர்வுகள் ஸ்டாலின் அவர்களை கிறுகிறுக்க வைத்திருக்கு. ரொம்ப முக்கியமா முதன்மையான ஒரு விடயமாக கடந்த 20 ஆண்டுகள் கிட்ட சீமான் அவர்களுடைய பாஸ்போர்ட் அப்படிங்கிறது முடங்கி போயிருக்கு. அது ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசுகளின் சூழ்ச்சியால தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை எதிர்த்து சீமான் அவர்கள் இன்றைய தினம் நீதிமன்றத்துல பாஸ்போர்ட் தொலைந்து போயிட்டு எனக்கு புது பாஸ்போர்ட் தர உத்தரவிடுங்கிற மாதிரி ஒரு மனு தாக்கல் செய்திருப்பது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த அரசியல் களத்தை அதிர வைத்திருக்கு. சீமான் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வேறு விதமான ஒரு அரசியல் நடவடிக்கைகள்ல ஈடுபட போகிறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் எழுப்புது. அதை தாண்டி இந்த திராவிட கட்சிகளை தாண்டிய ஒரு முன்னெடுப்புக்காக ஒரு சில நகர்வுகளை முன்னெடுக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் திராவிடர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதை தாண்டி ஐயா காமராஜர் அவர்களுக்கு இன்றைய தினம் சீமான் அவர்கள் புகழஞ்சலி செலுத்த சென்ற நிலையில மெயின் கேட்ட சீமான் வராருன உடனே பூட்டி இருக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள். அதை எதிர்த்து சீமான் அவர்கள் கொந்தளித்தது, டைரக்டாவே ஸ்டாலினை ஒருமையில அடித்து நொறுக்கியது அப்படிங்கறதெல்லாம் பார்க்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் இது நமக்கு தேவையா அப்படிங்கிற ரேஞ்சில தான் புலம்பிட்டு இருந்திருப்பாரு அப்படிங்கிறதும் கண்கூட தெரியுது. அடுத்ததாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் புதிய திட்டத்தை நாங்க செயல்படுத்துறோம்ட்டு மக்கள் மத்தியில தேர்தல் நெருக்கத்துல ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்த முயன்ற சூழல்ல தான் சீமான் அவர்கள் தரமாக பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்தாரு. உங்களுடன் ஸ்டாலின் சரி, இவ்வளவு நாட்கள் அவர் யாருடன் இருந்தார், மக்களுடன் அப்போ இல்லையா அப்படின்னு அவருடைய கேள்வியும், இப்ப தேர்தல் வர நேரத்துல வீடு தேடி போறேன் அப்படிங்கிறீங்களா, இவ்வளவு நாள் அப்ப யாரை தேடி அரசு போயிருந்துச்சு அப்படிங்கிற கேள்விகளையும் அவர் முன்வைத்தது அப்படிங்கிறது ஒரு தரமான கேள்வியாக மக்களின் மனதில் இருந்த கேள்வியாகவே ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த அளவுக்கு சீமான் அவர்கள் இறங்கி முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வெளுவெளுன்னு வெளுப்பது இங்க முதன்மையான எதிர்க்கட்சி சீமான் தான் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கறதுல மாற்றுக்கத்துல. சோ இது நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் வர்சஸ் சீமான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இருமுனை போட்டியை மிக தீவிரமாக கொண்டு போகும் அப்படிங்கறத அரசியல் அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அவருக்கு நன்றி, வணக்கம்.